வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்
மதன் எங்க கையில ஆப்படுறதுக்கு உங்க உதவிதான் காரணம். அதனால சம்பிரதாயப்படி உங்களை பாராட்டி உங்களுக்கு ரிவார்டு கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கோம்.
மன்னிக்கணும், நீங்க என்ன பாராட்டணுங்கிறதுக்காக நான் அவரை பிடிச்சு கொடுக்கல. அவர் திருந்தி வாழணும், அதுதான் என்னோட ஆசை. நீங்க எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
சொல்லுங்க.
அவர் விடுதலை ஆகி வந்த உடனே அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுங்க. அதுதான் உண்மையிலேயே நீங்க எனக்கு கொடுக்கிற ரிவார்டா இருக்கும்.
Very good, I will certainly do that. என்னால அதை செய்ய முடியும். நான் மதனை சம்பந்தமா சந்திச்சு பேசுறேன். வா மதன்.
என்னத்தான் வேட்டையாடி முடிச்சுட்டீங்களே, மறுபடியும் என்ன தேடி அதுக்காக ஜெயிலுக்கு வந்திருக்கீங்க?
என்ன நீ வெறுக்கிறதுக்கு அவசியம் இல்லை.
ஆனா உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை.
இருக்கு.
எது இதுவா?
மதன், இந்த உடைகளை நீ எதுக்காக போட்டுக்கிட்ட? யாருக்காக உன் வாழ்க்கையை மாத்தி அமைச்சுக்கிட்ட? அதுலதான் உன்னுடைய தகுதியும் பெருமையும்.
சபாஷ், எனக்கு பாராட்டு பத்திரம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் கிடைச்சிருக்கு. எஸ்பி சார், நான் தடம் புரண்டதுக்கு என் சிநேகனோட குடும்பம் மட்டும் காரணம் அல்ல, நீங்களும் ஒரு காரணம்.
எப்படி
மறந்துட்டீங்களா? நேத்து இன்டர்வியூ நேத்தோட முடிஞ்சு போச்சு. Don't waste my time. I say get out. தூக்கி எறிஞ்சீங்களே, ஞாபகம் இல்ல?
I plead guilty. அதுக்கு தான் இப்ப நான் பரிகாரம் தேட போறேன். நீ விடுதலை, உனக்கு ஒரு கண்ணியமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அதான் சிஸ்டர் மேரியினுடைய வேண்டுகோள். அதை நான் நிறைவேற்ற போறேன். ஆனா எனக்கு நீ ஒரு ப்ராமிஸ் செய்து கொடுக்கணும். நீ வெளியே வந்த பிறகு உன்னுடைய பழைய தொழில் நண்பர்களோட தொடர்பை வச்சுக்க கூடாது. நண்பருக்கு கல்யாணம் செய்து வைக்கிற அளவுக்கு உனக்கு இரக்க குணம் உண்டு. அதனாலதான் சொல்றேன், அவங்களுக்கு நீ மறுபடியும் இரக்கம் காட்டக்கூடாது. மதன், உன்னுடைய கூட்டாளிகள் எவ்வளவு பெரிய கொலகாரங்க உனக்கு தெரியுமா?
நோ, அவங்க திருடங்க தான், கொலகாரங்க.
Sorry Madan, they are murderers. அந்த கொலைகளுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா உன்னுடைய நண்பர்களுக்கு நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. மதன், இதே ஜெயில தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு முஸ்லீம் கைதி இருக்கிறார். அவருடைய குடும்பம் அழிஞ்சதுக்கு உன்னுடைய சிநேகிதன் ஒருத்தன் தான் காரணம்.
யார் அது?
அந்த கைதியை நீ சந்திக்கிறதுக்கு ஜெயிலர்கிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்றேன். அவரையே கேட்டு தெரிஞ்சுக்க. தேவராஜன்.